வாழ்வும் எண்ணமும் மலர்ச்சி அடையும் என்பது நான் பெற்று வந்த வரம். இடத்தின் எல்லைக்குள்ள ஒரு புதையல் இருக்குடா. தேனி மாவட்டம்.
ஐயா நில்லுங்க, போட முடியாது, எனக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவசரப்படாம ஓரமாக நில்லுங்க.
நல்ல முறையில ஒரு லிட்டர் மனதோட கால் விழுந்துக்கா
ஓரம் பண்ணுங்க, ஓரம் பண்ணுங்க, குறுக்க நிற்காங்க.
வரலாம்.
நீ எங்கிட்டு உட்கார வேண்டாம்.
இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னால இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னால உன் குடும்பத்துல உன் வயிற்றில் பிறந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் வாழ வைக்கும் தெய்வமாகவும் இருந்தவனே நான் தான். வாஸ்தவமா தப்பா? ஒரு காலத்தில் உயிருக்கு போராடி கொண்டு இருக்கின்ற பொழுது நீ கொடுத்த சாப்பாட்டை சாப்பிட்டு உன்னை உயிரோடு எழுப்புனவனும் நான் தான். என்னுடைய சன்னிதானத்துக்கு எவனும் ஒருவன் மனமும் வந்து ஒரு பொருளை எடுத்து தருகிறானோ அந்த பொருளை நான் எப்பொழுது அனுபவிக்கிறேனோ அப்பொழுது எடுத்து தந்தவனுடைய வாழ்வும் எண்ணமும் மலர்ச்சி அடையும் என்பது நான் பெற்று வந்த வரம். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த நிலைகளில் பெற்ற பிள்ளை இரண்டு பொம்பளை பிள்ளைகளும் ஒரு ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு கோணத்தில் நிலையாக நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் இப்போ மூன்று ஆண்டுகளுக்குள்ள பொல்லாத ஒரு வஞ்சகனின் சுழற்சியால் கடினமான ஒரு சண்டையும் போராட்டம் மிகுந்த ஒரு வழக்கும் உன் வீட்டுக்குள்ள இப்ப நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா தப்பாப்பா? கால் வந்துட்டு வரலாம். இப்ப நான் அந்த இடத்த ஒரு கண்ணு விட்டு நான் பார்க்கும் பொழுது இப்பொழுதும் அதுல ஒரு மாபெரும் மின்னாற்றல் மிகுந்த ஒரு பொருள் அந்த மண்ணுக்குள்ள இருக்கு. ஆனா அந்த மண்ணு உங்களுக்கு இல்லை. அந்த இடம் உங்களுக்கா? இல்லை. அது மேல இப்ப ஆசைப்பட்டு நடக்க போறது ஒண்ணும் இல்லை. ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் ஆண்டார் மீண்டும் வருவாரா? வரமாட்டாங்க. இப்ப நான் செய்ய வேண்டிய ஒரே ஒரு கடமை, இப்ப இருக்கிற வழக்குல நான் வெற்றியாக்கி தரணும். குடியிருக்கிற வீட்டுக்குள்ள போனா நிம்மதியான தூக்கம் வரமாட்டுக்கு, சந்தோஷமா இருக்க முடியல. அங்க ஏதோ ஒண்ணு செஞ்சு வச்சிருக்காங்கன்னு உன் உள்ளத்துல தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. வாஸ்தவமா தப்பா? அந்த தீய சக்தியை விரட்டி தந்துடுறேன். தெய்வீகமா பிள்ளைகளை வாழ வச்சிடுறேன். இன்னும் ஒரு இடத்துல இருந்து நமக்கு பணம் வர வேண்டியிருக்கு.
அந்த பணத்தையும் நான் வர வச்சு தந்துடுறேன். அப்படி வர வச்சுட்டா மாப்பிள்ளை எனக்கு என்னப்பா செய்வேன்?
ஒரு மூடை அரிசியை தூக்கி தர்றீங்க.
ஆ சரி, ஒரு கூட அரிசினா அந்த சின்ன பத்து கிலோ அப்படியா?
இல்லை, இருபத்தஞ்சி கிலோ பைய ஒன்று தூக்கி தரேன். ஒரு கிடா ஒன்று பிடிச்சி தரேன்.
சரி, கரெக்டு. ஆனந்தமா ஆக்கி தரேன். ஆடி அமாவாசைக்குள்ள வெற்றி ஆக்கி தரேன். உன் வீட்டுக்குள்ள நான் காலடி எடுத்து வைக்க படிப்படியா முன்னேற்றி தந்துடுறேன். போதுங்களா? சந்தோஷமா இருங்க. karupasamy
இல்லம்மா, அங்கே தான் நிற்கேன்.
karupasamy. ஆமா,
இங்கே ஜெகன் தானே பையன் எடுத்தான் ஆட்டோவில்.
நம்ம கிருஷ்ணகிரி எனக்கு கோயில் கட்டினவனுக்கு உத்தரவுன்னு தெரியும். நீ கோயில் கட்டிருக்கியா? எனக்கு கோயில் கட்டினவனுக்கு உத்தரவுன்னு சொல்லுதுடா. இன்னும் மூணு முறை காலைல வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது, கட்டுமனைனா வீடு, யாரும் சொன்னாங்களா சொல்லலையா அப்படிங்கிற விவரத்தெல்லாம் நான் பேச வர மாட்டேன். கருப்பசாமியை கும்பிட்டா எல்லாரும் நல்லா இருப்பாங்களே, ஆனா நான் உனக்கு கோயிலே கட்டி வச்சுட்டேனே, நான் நல்லா இல்லையே. கருப்பசாமியை வந்து கும்பிட்டாலே நல்லா இருப்பாங்க, நான் உனக்கு கோயிலே கட்டி வச்சுட்டேனப்பா, ஆனா நான் நல்லா இல்லையே. அதுதான் உன் கேள்வி. கால் வந்துட்டு அம்மா, அங்க போய் உட்காருங்கம்மா, அங்க தள்ளி போய் உட்காருங்கோ, நான் கூப்பிடுறேன். ஏன் நின்றுக்கிட்டு இருக்கீங்க, கஷ்டப்படாதீங்கம்மா. உன்னுடைய எல்லைக்குள்ள நான் போய் பார்க்கும் பொழுது என்ன நீ நல்ல பெரிய உயரத்துல பேர் உருவமா செஞ்சு வச்சிருக்க. உனக்கு அந்த உருவத்தை செஞ்சு வச்சு கும்பிடுப்பா அப்படின்னு சொல்லி உனக்கு யாராவது கட்டளை இட்டாங்களா? பாண்டி பூசாரிட்ட நேர போய் கேட்டியா? கனவுல கடினமான ஒரு பசிக்கிற ஒருத்தன் உணவுப் பொருள்களை கனவு கண்டா பசி தீருமாடா? பசி மயக்கத்துல ஒருத்தன் தூங்குதான். பிரியாணி, புரோட்டா, அப்படி பல பல விதவிதமான கனவுகளை உணவுகளை கனவு கண்டால் பசி தீருமா? என்ன அர்த்தத்துல கட்டின? நேர்முகமாக உத்தரவு சொல்லி கட்டிய கோயில்களே அரசாங்கத்தால் முத்திரையிட்டு பூட்டி கிடக்குது ஒரு இடத்துல. தெரியுமா உனக்கு? என்ன காரணம்? என்ன காரணம்ப்பா?
அவன் அவன் ஸ்தானத்தை வந்து காப்பாத்திக்கிடாததுதான் காரணம். உண்மையா இல்லையா? அவன் ஸ்தானத்தை காப்பாத்திக்கிடாததுதான் காரணம். அதுக்கு யாரையும் நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு ஒண்ணும் கிடையாது. அந்த விஷயம் நமக்கு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது கனவு கண்டு நீ கோயில் கேட்டதுக்கு நான் உனக்கு உத்தரவு தரணும்னு சொன்னா இந்த பிறவியில உனக்கு அந்த பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற தெரிஞ்சுதானே உனக்கு நான் கட்டளையிட முடியும். வாஸ்தவமா தப்பா? காலில் விழுந்து வா, பக்கத்துல வா. அப்படி இருக்கும்பொழுது நான் கோயிலை கட்டிட்டேங்கிறதுக்காக சாமியுடைய உத்தரவும் அருள்வாக்கும் சொல்லணும்னு சொல்லி ஒரு பேராசையில நீ இழந்த பணத்துக்கு அளவே கிடையாது. உண்மையா இல்லையா? இழந்து போன பணத்துக்கு அளவு கிடையாது. அப்படி அளவு கிடையாதுன்னு சொன்னா என்ன காரணம்? எல்லாருக்கும் குறி சொல்லணும்னு ஆசை இருக்கும். அது என்னத்துக்கு? புகழ் ஆசை, காசு பணம் வாங்கலாம்னு ஆசை. காசு பணம் வாங்கலாம்னு ஆசை. ஓட்ட தகரத்துல உட்கார்ந்துருக்கேன் பாத்தீங்களா? நமக்குன்னு ஒரு அளவு அளந்தபடி போதும்னு அமைதி பெற்ற அடங்கல். இந்த மனப்பக்குவம் உடையவனுக்கு தான் தெய்வ அருள் கிடைக்கும். உள் மனசுக்குள்ள ஒரு பெரிய ஆசையை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இப்படி நடந்துடலாம், அப்படி செஞ்சிடலாம், கோடியை கட்டிடலாம், கொடிமரத்தை சாட்டிடலாம் அப்படின்னு சொன்னா அது இப்படித்தான் டிராமாவா போகும். எனக்கு தெய்வம் பேசுதா இல்லையான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா உனக்கு தெரியுமா? தெரியாது. அப்படி தெரியாத ஒரு இடத்த போய் நாடி லட்சங்களை இழந்து இன்னைக்கு கடன் பட்டு அடுத்த கட்ட வாழ்க்கையை எப்படி நடத்துவோங்கிற கேள்விக்குறியில வாழவா சாகவாங்கிற கேள்வி ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா தப்பா? காலை விட்டு வா. வீடு கட்டி விற்கக்கூடிய பில்டர்ஸை நான் பார்த்துருக்கேன். கோயில் கட்டி விற்கிற கோமான இன்னைக்கு தான் பார்க்கேன். இன்னொரு தரம் காலில் விட்டு வா. நல்லா விழுந்துக்கா, என்னன்னு கேட்டுக்கிடுறேன். உனக்கு ஒரு முடிவு தெளிவா சொல்லுதேன். வா. அந்த கோயிலை நீ விற்க வேண்டாம். அதுக்கு முப்பத்தி எட்டு நாட்கள் நீ விடாப்படியாக தவம் இருந்து பூஜை செய். தவம் என்றால் மூன்று வேளையும் உண்மையாக உண்டு கொள், சாப்பிட்டுக்கா. ஆனா மனநிலையை இறைவன் பக்கம் திருப்பி தவம் இருந்துக்கா. முப்பத்தி எட்டு நாள் கழிச்சு மீண்டும் வந்து நினைப்பார். அது மூலமா உனக்கு பலனும் தாரேன், பாக்கியமும் தாரேன். எனக்கு நீ காசு பணம் தர வேண்டிய அவசியம் இல்லை. கடமை தவறாமல் நடந்து கொள், வெற்றியாக்கி தாரேன், அடைவாய் நீ. சென்று வரலாம். சிந்தாமல் சிதறாம வச்சுக்கா. சின்ன சேலம் பகுதி உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தொழில் செய்வது ஒரு பகுதியும் குடும்பம் ஒரு சகுதியுமாக இருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. வாஸ்தவமா தப்பா? என்னடா எவ்வளவோ காலங்கள் உழைத்து எத்தனையோ காரியங்களெல்லாம் நான் சாதிச்சு வந்துட்டேன். ஆனா இப்போ ஒரு ஒன்றரை வருஷ காலமா நினைத்ததை சாதிக்க முடியாத அளவுக்கு வீட்டுக்குள்ள மனவேதனையும் இருக்கு, வீட்டுக்குள்ள குழப்பமும் இருக்கு, உடல்நிலை சரியில்லாத பிரச்சனையும் வீட்டுக்குள்ள இருக்கு. வாஸ்தவமா தப்பா? பெற்றோர்கள் நமக்கு உதவுவாங்க நினைச்சா வார்த்தையால உண்டு, ஆனா கைப்பணத்தால கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா மேலிருந்து நான் பார்க்கும் பொழுது அண்ணாமலை ஈஸ்வருடைய அன்பும் பாசமும் உன் பக்கத்துல ஒளி வீசுகிறது. இப்போ இந்த சனி பகவானுடைய பார்வையால தான் உனக்கு கடனும் தொழில் விருத்தியும் இல்லாம இருக்கிறதுக்கு காரணம். கண்ணை மூடி கொஞ்ச நேரம் காலில் விழுந்துட்டு வா, அவர்கிட்டயே வர வாங்கி உனக்கு வளம் கொடுக்குறேன். நான் என்ன வேணும்னு கேட்டுக்கோ. இந்த மகனே பெற்றுக்கொள். தொழில் வளத்தையும் பெறுவாய், செல்வம் பெறுவாய், கடன்களிலிருந்து விடுதலை ஆகுவாய். வெற்றியாக்கி தரேன், என் துணையால் உயர்வாய்.
விபூதி போட்டுக்கோங்க, விபூதி கையில் போட்டுக்கோங்க.
karupasamy.
ஓரமாக போயிருங்க, ஓரமாக போயிருங்க.
ஆமா, பிராணயாமம். பிராணயாமத்தை பற்றி தெரிஞ்சிருக்கீங்களா? பிராணன் என்றால் ஜீவன். அந்த பிராணன் காற்றை வலது பக்கம் விட்டால் சூரியகலை, இடது நாசியில விட்டால் சந்திரகலை, இரண்டுக்கும் இடையிலே விட்டால் பிங்கலை, அதை உள்ளுக்குள்ளே நடத்திக்கிட்டால் அது கும்பகம். கும்பகம் என்று இருக்கின்ற பொழுது, கும்பகத்தில் பிராணனை நிறுத்துகிற பொழுது ஒரு நோக்கில் பார்க்க வேண்டும். இந்த கோணத்தில் பார்க்கோம், இந்த கோணத்தில் பார்க்கோம் என்றால் அதற்கு பேர் கோணம் என்றால் பார்வை என்பது பொருள். அப்படி அகத்திய மகாமுனி தன்னுடைய பிராணனை தன்னுடைய கும்பகமாகிய ஹிருதய ஸ்தலத்துக்குள்ளே நிறுத்தி ஈசனை தன்னுடைய முன்னை பகுதியில் பார்த்த ஒரு மாபெரும் ஆற்றல் நிறைந்த ஒரு இடம் தமிழ்நாட்டில் பெருமைக்குரிய இடம் கும்பகோணம். உனக்கு மட்டும் நீ என்ன வர வேணும்னு கேட்டுக்கொள்ளும்படி உத்தரவு.
கோவில் கோவில் சாப்பிட்டோம்னா நான் சாப்பிட்டு போனேன் வெளில.
கண்ணை முடிக்கா. வீரமணி அவர்கள் பாடிய அம்மன் பாடல்கள் கேட்டிருக்கீங்களா? முப்பந்தலிலே இசக்கியம்மாள், தஞ்சாவூரிலே மாரியம்மா, கும்பகோணத்திலே மாகாளி அம்மா. மாகாளி அம்மன் ஒரு அம்மனுடைய அன்பும் பாசமும் உன் மேல இருக்குப்பா. வாஸ்தவமா? அது உன் குடும்பத்துக்கு உகந்த தெய்வம் என்று மேல இருந்து உத்தரவு. கால் வந்துட்டு வரலாம். இவ்வளவு காலங்களும் அளவான வாழ்க்கையும் தெளிவான நோக்கிலும் குடும்பம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்போ ஒரு ஒன்னே கால் ஆண்டுகளாக என்ன கிரக கோளாறோ தெரியல, வீட்டுக்குள்ள ஒரு சில நேரத்தில் மன அமைதி குறைவு, நம்முடைய மனதுக்கு மாறாக மக்களுடைய நடைமுறை, அவசியமில்லாத பணத்தினுடைய விரயங்கள், நம்முடைய கண்ட்ரோலை மீறிய ஒரு நிலைகள்லாம் நடக்க இதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும் கருப்பசாமின்னு ஒரு கேள்வி. வாஸ்தவமா தப்பா? அதே போல குடியிருக்கிற வீட்டுல ஒரு சிறிய மனவேதனை இருக்கு, அந்த வேதனைக்கு ஒரு விளக்கமும் வேணும்.
உடன் பிறந்த சகோதரன் ஒருவன் அன்பா இருக்கான். ஆனா அவன் நம்ம சொல்லுக்கு கொஞ்சம் மாறுபட்டு தான் அப்பப்போ நடந்துக்கிட்டுதான். இதனால குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் மனவேதனைகள், ஒற்றுமை குறைவுகள் நடக்கு. வாஸ்தவமா தப்பா? இவைகளெல்லாம் சீராக்கி ஒட்டுமொத்தமா செல்வத்தை பெருக்கி பிள்ளைகளை நல்லா வாழ வச்சா போதும்ல. கால் விழுந்துருவான். சர்வ ஆரோக்கியத்தோடு ஆயுள் பலத்தோடு வாழ வைக்கிறேன்ப்பா. வெற்றி.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்க வீடியோவெல்லாம்.